ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டில் காலையில் செய்யும் வேலைகள் பார்க்கலாம் வாங்க. பாப்பா பார்த்தீங்களான்னா சாமான் கழுவுன்னு இருக்கு. டிஃபன் செய்ய போகுது இப்போ. டிஃபனுக்கு என்ன குழம்புமா?
கறி குழம்பு.
மோனிஷா சாமான் கழுவுது, வேதம் எடுத்துன்னு போய் வச்சுன்னு இருக்குது. வேதம் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே வேலை செய்யாதுங்க. இங்கே மட்டும் நல்லா க்ளீனாக அவங்க அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குது. மிது பார்த்தீங்கன்னா காலையிலே மாடுக்கிட்ட தாங்க இருப்பான் அவன். மாடுங்க தண்ணி குடிக்கிறதுக்காக தொட்டி கட்டியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. மிது
இல்லை.
மிது அவங்க மாமா சேர்ந்து காலையிலே பால் கறந்துட்டாங்க. எனக்கே கறக்க தெரியாதுங்க. மிது பார்த்தீங்கன்னா நல்லா பால் கறப்பான். சமையல்னா தெரியலையே, சுறுசுறுப்பாக காலையிலேயே இட்லி மாவு ஊற்றி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் நம்ம சாப்பாடு வழியா
ம்
என்ன ரெண்டுமே இப்போ செஞ்சுன்னு இருக்க, மத்தியானம் செய்யக்கூடாதா?
உங்க தம்பி ஆஃபீஸ்க்கு கொடுத்தாங்க.
ஆமாவா? பார்த்தீங்களான்னா ரொம்ப தண்ணியாக ஊற்றினா தான் இட்லி சூப்பராக வருது. இங்கே இவங்க செய்கிற இட்லி ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. எவ்வளோ தண்ணியாக ஊற்றுறாங்க பாருங்களா மாவு. இட்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தம்பி ஆஃபீஸ் போகிறதுனால சாப்பாடு ஒரு பக்கம், இட்லி ஒரு பக்கம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா இட்லி சுட்டுட்டாங்க. இட்லி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கெல்லாம் சாப்பிட்டு போகிறோம். இட்லி எப்படி இருக்குது பார்க்கலாம். எங்கள் ஆயா வீட்டில் இட்லி ரொம்ப நல்லா இருக்கும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம் மிது, இது மிது காட்டு, சாப்பிட்டு சொல்றோம் மிது.
அப்பா இட்லி போடுங்க.
ம் சாப்பிடு மிது.
ஒன்றும் இட்லி போடுங்க.
ஆ நான் போடுறேன், சாப்பிடு. ம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இது வேதாக்கு. ம் நல்லா இருக்கா இட்லி? சூப்பரா இருக்கா? நிஜமாவே நல்லா இருக்குதா? எங்க மாமாக்கு சாப்பாடு செய்யாது, எங்க அக்கா இட்லி சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து.
இட்லி கறி குழம்பு சூப்பராக இருக்குது, சாப்பிட்டுன்னு இருக்கோம். தம்பிக்கு வந்து கால் வலி இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டில் மேலே உட்காந்து சாப்பிட்றான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடல, தனித்தனியாக சாப்பிட்டுன்னு இருக்கோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.